Good morning friends. கர்மயோகியின் அருளாமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. இருபத்தெட்டு. நன்றி அறிதல். நன்றியுணர்வு மனிதனுடைய பண்புகளில் சிறந்த ஒன்று. இதன் சிறப்பு மேன்மை. மிருதுவான குணமும் மென்மையான சுபாவமும் உடையவர்களுக்கு இயல்பாக அமைவது நன்றியுணர்வு. நன்றி என்று பொதுவாக நாம் அறிந்தது பிறர் செய்த உதவிக்கு பிரதியாக நம்முள் எழும் நல்ல எண்ணமே. பெற்ற உதவிக்கு பலனாக மனம் கனிந்து இனிப்பதையே நன்றியுணர்வு நாம் சொல்கிறோம். மேலை நாட்டில் thank you என்று சொல்வது போன்ற பழக்கம் நம் நாட்டில் இல்லை. அதற்கொத்த சொல்லும் தமிழில் எழவில்லை. சொல்ல சொல்லலா நம் நன்றியை தெரிவிக்கும் பழக்கம் நம் நாட்டில் இல்லை. ஒருவர் நமக்கு நல்லது செய்தால் நம் உள்ளம் தழுதழுத்து போகிறது. உணர்ச்சி மூலமே நன்றியை தெரிவிப்பது நம் இயல்பு. நன்றியுணர்வு என அன்னை குறிப்பிடுவது ஒரு பெரிய கருத்து. நாமறிந்த நன்றி அதனுள் ஒரு பகுதியாகும். இவ்வுணர்வு பூவுலகத்திற்கு புதியது என்று அன்னை கூறுகிறார். ஒவ்வொரு குணத்திற்கும் ஒரு தெய்வம் இருப்பதைப் போல் நன்றிக்கும் ஒரு தெய்வம் உண்டு என்கிறார் அன்னை. Goddess of gratitude. அன்னைதாம் கண் காட்சி விஷன் ஒன்றில் பல தெய்வங்கள் கலந்து கொண்டதாகவும் ஒரு இளந்தெய்வம் வெண்ணிறமாக காணப்பட்டதாகவும் அவரை அடையாளம் புரியாமல் நீங்கள் யார் என்று கேட்டதற்கு நான் புதியதாக பூமியில் உதித்த நன்றி என்ற தெய்வம் என சொல்லியதாக கூறுகிறார். நிகழும் நிகழ்ச்சிகளின் பின்னணியில் இறைவனின் சக்தி செயல்படுவதை அறிந்துணர்வதையே நன்றியுணர்வு என்று அன்னை குறிப்பிடுகிறார். பொதுவாக நாம் எல்லா நிகழ்ச்சிகளையும் தாமே நடப்பவை என்று கொள்கிறோம். சிறப்பாக நடப்பனவற்றையே நாம் கூர்ந்து கவனிக்கின்றோம். இயல்பாக நடக்காத ஒன்றை ஒருவர் நடத்தி கொடுத்தால் நாம் அதை குறிப்பாக உணர்கிறோம். நன்றிக்குரிய செயலாக அதை நாம் கருதுகிறோம். அன்னச்சத்திரம் கட்டுதல், ஏழைக்கு எழு எழுத்தறிவித்தல் போன்ற செயல்களை நாம் நம் நன்றிக்குரியவை என கொள்கிறோம். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்று உணர்வதற்கு ஒவ்வொரு அசைவும் நம் நன்றிக்குரியது என தெரிகிறது. நம் அறைக்கு வெளியேயுள்ள தென்னை மரத்தில் பானை வெடித்து பூ மலர்வதை நாம் விய வியந்து கூர்ந்து கவனித்து இறைவனுக்கு நன்றி தெரிவித்ததை அன்னை குறிப்பிட்டுள்ளார். தாம் பிரச்சனையில் இருக்கும் பொழுது குழந்தைகள் தெருவில் ஆர்ப்பரித்து விளையாடியதை பார்த்து மெய்சிலிர்த்து இறைவனுக்கு நன்றி தெரிவித்ததை அன்னை கூறியிருக்கிறார். புற நிகழ்ச்சிகளில் இறைவனைக் கண்டு நாம் அவனை கண்டதால் புலகாங்கிதம் அடைவதை அன்னை நன்றியுணர்வு என விளக்கம் அளிக்கிறார்.